மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது. 21 மெய்ப்பிறை 10. 6. துக்க சாகர வேதனையை யாம் துடிப்பற்று நிற்கும் ஓர் கலையை இறக்கி சாகரத்தில் ஏறிக் கற்கும் கலையைக் கற்பிக்க வந்த கனதவமுடைய வேந்தன் யாம். 7. யாம் குலம் என்ன? நீர்த்த குலம் என்று எண்ணினாயோ? யாம் குலம் தீர்த்த குலம், பொற்தாமரைக் குலம், ஞானக் குலம் என்று உரைத்துக் காட்டிய நித்திய புருஷர்களில் யாமும் ஒன்று. 8. நீதித்துறை அறிந்து நித்திய புருஷர்களை உத்யோவனத்தில் உண்டாக்கி வைக்க வந்த யாம் குலம். திருஞான குலம், வேத குலம், வீடுபேறு அடையும் குலம், யமனை நடுங்க வைக்கும் நலுங்கமில்லாக் குலம், சாகாத் தலை அணிந்த குலம், சாஸ்திரம் பேசும் குலம், சரித்திரத்தையே மாற்றும் எங்கள் குலம் எங்கள் தேவ குலம். 9. ஒன்பதை அடக்கி ஒத்தையில் வாழும் வித்தை அறிந்த ஒத்தைப் பொருளில் இருந்து வந்த மெய் தேவ நாட்டு வித்தகர்கள் ஓடும் ஐந்தை ஒரு சொல்லால் அடக்கி உன்னத தவ வணக்கம் உடையவர்கள். 10. புறப்பாகை சூடிக் காட்டி மெய்ப்பாகை சூடக் கற்றறிந்த ஞானிகளில் யாமும் ஒரு பாகை சூடிய தேவகுமரன். யாம் மெய்ப்பாகை சூரிய தேகத்தின் சூட்சும முடிச்சுகளால் சூழப்பட்டு இருக்கிறது. சூத்திரம் கற்றவர்கள் மட்டும் மெய்ப்பாகையிலும் நுழைய பாக்கியம் கிட்டும்.